குமரகுரு லிபரல் ஆர்ட்ஸ் சயின்ஸ் கல்லூரியின் விளையாட்டு அறிவியல் பள்ளி ஏற்பாடு செய்த இரண்டு நாட்கள் நீடித்த தேசிய விளையாட்டு அறிவியல் மாநாடு திங்கட்கிழமை தொடங்கியது. மாநாட்டின் தொடக்க நிகழ்வில் தலைமை விருந்தினராக ஏபிஏ ட்ரைனிங் சிஸ்டம்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் வெயின் லொம்பார்ட் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் விஜிலா எட்வின் கென்னடி தனது வரவேற்புரையில் விளையாட்டு வளர்ச்சிக்கான கேசிஎல்ஏஎஸ்ஸின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். ஸ்ரீ சங்கர் வானவராயர், குமரகுரு நிறுவனங்களின் தலைவர், விளையாட்டு தொடர்பான புவியமைப்பு உதவித்தொகைகள் மற்றும் கல்வி திட்டங்களை கொண்டு விளையாட்டு மேம்பாட்டிற்காக பெரும் பங்காற்றியுள்ளார். இதன் ஒரு பகுதியாக பிஎஸ்சி ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு அறிவியல் கோட்பாடுகள் விளையாட்டுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் நாடு முழுவதுமிருந்து பதினைந்திற்கும் மேற்பட்ட சிறப்பு பேசுபவர்கள் மற்றும் பல்வேறு மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மாநாட்டில் முக்கிய சொற்பொழிவுகள், விவாதங்கள் மற்றும் கலந்துரையாடல்கள் இடம்பெறவுள்ளன. விளையாட்டு அறிவியலை பிரதான கல்வித்துறையாக மாற்றுதல், ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வுகளை மேம்படுத்துதல் மற்றும் விளையாட்டை வளர்க்க அரசாங்க நடவடிக்கைகளை ஆதரித்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. மாநாட்டின் தலைமை உரை ஸ்ரீசங்கர் வானவராயர். மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற விளையாட்டு விஞ்ஞானிகள், தொழில் முனைவோர் மற்றும் இளம் விளையாட்டு ஆர்வலர்களை உரையாற்றிய அவர் விளையாட்டு அறிவியலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இந்தியா உலகிலேயே மக்கள் தொகையில் முதன்மையான நாடாகவும் இளம் மக்களின் அதிக எண்ணிக்கையை கொண்ட நாடாகவும் உள்ளதால் விளையாட்டை வளர்ப்பதை தேசிய மட்டத்தில் முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியம் இருப்பதை அவர் எடுத்துரைத்தார். விளையாட்டு அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் பகுப்பாய்வு ஆகியவை இந்தியாவில் பெரிதும் வளர்ந்து வருகிறது. இதில் நிறுவனம் முதலீடுகள், அரசு ஊக்கங்கள், பெற்றோரின் ஆதரவு ஆகியவை மிக்க முக்கியத்துவம் பெறுகின்றன. உலக அளவில் முன்னணி நாடுகள் உடல்நலம் மற்றும் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றன என்பதை கூறிய அவர், இந்தியாவும் விளையாட்டு அறிவியலை தேசிய கொள்கையில் இணைக்க வேண்டிய முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். தொழில்நுட்பம், உணவு முறைகள், புனரமைப்பு மருத்துவம் மற்றும் விளையாட்டு பகுப்பாய்வு ஆகிய துறைகள் மிகவும் முன்னேறி வருகின்றன. எதிர்காலத்தில் கோயம்புத்தூரை விளையாட்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் மையமாக மாற்றும் நோக்கம் இருப்பதை அவர் பகிர்ந்து கொண்டார். டாக்டர் வேன் லொம்பார்ட், நிறுவனர், ஏபிஏ ட்ரைனிங் சிஸ்டம்ஸ், தென்னாப்பிரிக்கா. டாக்டர் லொம்பார்ட் விளையாட்டு அறிவியல் விளையாட்டு வீரர்களின் செயல்திறன் மற்றும் மன மேம்படை மனோதிறனை மேம்படுத்துவதில் மிக முக்கியமானது என்பதை வலியுறுத்தினார். உலக அளவில் மிக உயர்ந்த திறமையான விளையாட்டு வீரர்களுடன் பணியாற்றிய தனது அனுபவங்களின் அடிப்படையில் அவர் மதிப்புமிக்க தகவல்களையும் பகிர்ந்து கொண்டார். தனது பயணத்தை நினைவு கூர்ந்த அவர், உயர்தர விளையாட்டு வீரர்களுடன் பணியாற்ற வேண்டும் என்ற தனது கனவு பல்கலைக்கழக அரங்கத்திலிருந்து பயிற்சி மைதானங்கள், ஆராய்ச்சி ஆய்வகங்கள் மற்றும் பின்னர் ஒலிம்பிக்ஸ் போன்ற உயர்ந்த தரமான போட்டித் தளங்களுக்கு சென்ற விதத்தை விவரித்தார். இந்திய மகளிர் ஹாக்கி அணியுடன் பணியாற்றிய அவரது அனுபவங்கள் தகவல் அடிப்படையிலான அறிவியலும் விளையாட்டு திறமையின் மனித உணர்வுகளும் இணைந்து செயல்படுவதின் முக்கியத்துவத்தை காட்டியவை. ஒரு புத்தகமும் உண்மையான விளையாட்டு சூழ்நிலைக்கு முழுமையாக தயாரித்துவிட முடியாது என்று அவர் கூறினார். விளையாட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு வீரரும் கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் அச்சங்களும் கொண்டிருப்பதால் அவர்களுடன் பணியாற்றுவதே ஒரு சவாலாக இருக்கும். ஒலிம்பிக், காமன்வெல்த் மற்றும் ஆசிய விளையாட்டு விழாக்களில் வீரர்கள் தங்கள் வாழ்நாள் கனவுகளை நிறைவேற்றும் மகிழ்ச்சியான தருணங்களையும் அதே நேரத்தில் தொழில் பாதிக்கக்கூடிய காயங்கள் போன்ற சவால்களையும் அவர் விவரித்தார். அவருடன் பணியாற்றும் அணி தலைவர்கள், பயிற்சியாளர்கள், மத்தியான குழுவினர், ஊடகங்கள் மற்றும் விளம்பரதாரர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக வீரர்கள் மட்டுமல்ல, அவர்களின் ஆதரவு குழுவும் பெரும் மனச்சோர்வை எதிர்கொள்வதை அவர் விவரித்தார். உயர்நிலை விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி என்பது பதக்கங்களை மட்டும் அடைவதல்ல என்று அவர் குறிப்பிட்டார். ஒலிம்பிக்ஸில் பங்கேற்கும் பத்தாயிரத்தி ஐநூறு வீரர்களில் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவிகிதம் மட்டுமே பதக்கங்களை வெல்வர். ஆனால் உண்மையான வெற்றி ஒவ்வொரு வீரரும் காட்டும் பக்தி, முயற்சி மற்றும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பில் உள்ளது. வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு வீரரும் தங்கள் முழுமையான முயற்சியை செலுத்துவதை உணர வேண்டும் என்றார். இளைய விளையாட்டு விஞ்ஞானிகளுக்கு அவர் கூறிய முக்கிய பாடங்கள்: எப்போதும் கற்றுக்கொள்ள வேண்டும், விளையாட்டு வீரர்களுடன் உறவு மற்றும் நம்பிக்கையை உருவாக்க வேண்டும், சவால்களை ஒரு வளர்ச்சி கோணத்தில் பார்க்க வேண்டும், அறிவுசார் வழிகாட்டுதலை நாட வேண்டும், முன்னோர்களின் தோள்களில் நின்று நாம் மேலும் உயர முடியும் என்ற ஐசக் நியூட்டனின் மேற்கோளை அவர் பகிர்ந்தார். விளையாட்டு அறிவியல் பரிணாமத்தை பற்றி பேசும்போது பாரம்பரிய உடற்பயிற்சியை மையமாக கொண்ட அணுகுமுறையிலிருந்து தொழில்நுட்பம் சார்ந்த முறைக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும், இன்று உயர் செயல்திறன் மையங்கள் ஜிபிஎஸ் கண்காணிப்பு, சக்தி அளவீடுகள், அணியக்கூடிய சென்சார்கள் போன்ற கருவிகளை பயன்படுத்தி பயிற்சி மற்றும் மீட்பை மேம்படுத்துவதாகவும் கூறினார். காலேந்திர மற்றும் செயற்கை நுண்ணறிவு விளையாட்டு அறிவியலை மேம்படுத்தி காயங்களை தடுக்கவும் பயிற்சியை நேரடியாக மாற்றவும் உதவும் என்றும் அவர் கணித்தார். ஆயினும் தொழில்நுட்பம் ஒரு பயிற்சியாளரின் மனித தொடர்பை மாற்ற முடியாது என்று அவர் வலியுறுத்தினார். ஒரு விளையாட்டு வீரரை ஊக்குவிக்கும் உந்துதல், நடத்தை, மன ரீதியிலான உறுதி ஆகியவை எப்போதும் விளையாட்டு அறிவியலின் மையத்தில் இருக்கும். தொழில்நுட்ப வளர்ச்சியும் புதிய கண்டுபிடிப்புகளும் உருவாகி வருவதால் இந்தியாவில் விளையாட்டு அறிவியல் துறைக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் உள்ளதாக அவர் கூறினார். வெற்றி என்பது தனிப்பட்ட முயற்சி அல்ல, அனைவரின் ஒத்துழைப்பின் விளைவு என்று குறிப்பிட்டு இளம் விளையாட்டு விஞ்ஞானிகள் தங்கள் கனவுகளை ஆற்றல் மற்றும் உறுதியுடன் தொடர வேண்டும் என்றும் அவர் ஊக்குவித்தார்.
அவரது உரை பார்வையாளர்களை பெரிதும் ஈர்த்தது. விளையாட்டு அறிவியல் இந்திய விளையாட்டுகளின் எதிர்காலத்தை வடிவமைத்து திறமையின் புதிய நிலைகளை உருவாக்கும் சக்தியாக இருக்கும் என்பதை அவர் உறுதிப்படுத்தினார்.